காக்கி கலர் பேண்ட் கேயா 72 69 69 210 20 30 40 50 250 250 110 110 110 90 290 300 300 300 300 300 20 20 29 19 250 ரெண்டு யாரு அறுபது டெபை எரோ தம்பி தரெண்டு துணை மூணு வந்தால் மூல வந்தால் மூணு வந்தது மூணு வந்தது பதிவெடி இரவு பூரிருவா போயிருவாரு நூற்றா பதில் நாலு வந்து நாலு பதி இரவு முப்பை நல யாபை நாலு யாபை நாலு யாபை அறுவடை டெபை நாலு டெபை எண்பது ஐந்து வந்தது ஐந்து வந்த ஐந்து வந்த ஐந்து வந்து ஐந்து வந்து ஐந்து ஐந்து பதி ஐந்து இரவு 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 ஐந்து வந்த இரவு 520 30 535 40 550 60 560 560 560 560 560 560 560 560 ఉండలేదా 560 560 560 560 560 சர்வீஸ் 560 ముప్పై నూట నలభై నూట యాభై నూట అరవై నూట డెబ్బై నూట డెబ్బై నూట ఎనభై నూట ఎనభై నూట తొంభై నూట తొంభై ఐదు వందలు ఐదు పది ఐదు ఇరవై ఐదు ముప్పై ఐదు ముప్పై ఐదు ముప్పై ఐదు నలభై ఐదు యాభై ఐదు యాభై ఐదు అరవై ఐదు అరవై ఐదు ఐదు యాభై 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 ఐదు అరవై ఐదు అరవై ఐదు అరవై முந்நூறு பதி இரவு முப்பது நாலு ஐம்பை அறுவை முன்னூற்றி அறுவை நூற்றி டெம்பை நூற்றி எண்பை நூற்றி தொம்பை நானூறு பதினாரு நானூறு பதி நூற்றி இருபது நானூற்றி இரவு நானூற்றி இரவு நானூறு முப்பை நூற்றா முப்பை நூற்றா நாலு நானூற்றி யாபை நானூற்ற அறுவது நானூற்ற அறுவடை ஃபோர் சிக்ஸ்டி முன்னாடி एस पी बोल रहा हूं मानराज आके 950 950 30 40 50 60 90 500 20 10 500 20 4 80 5 60 5 60 5 70 75 75 75 60 येना इतना 750 कॉलेज प्रति व्यक्ति 200 250 50 60 420 420 420 420 420 420 420 है ना थ्री नाइन्टी